ஏன் சாமிநாதையரே, உங்ககிட்ட இருக்கிற பணம் அவ்வளோ கோடிக்கணக்கான பணம், அதை வச்சு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் காவல்துறையவே நீ சவால் விடுற அளவுக்கு போயிருக்க. ஒவ்வொருத்தரையா ஃபோன் பண்ணி மிரட்டுற, அவ்வளோ தைரியமா உங்களுக்கு பணம் இருக்குங்கிற தைரியமா? நிறைய பேர் வெளியே சொத்து வாங்கி போட்டிருக்காங்க. ஓடும் தருவாயில் வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாட்டிற்கோ ஓடுவதற்காக தயாராக உள்ளார்கள். நீங்கள் பணம் எந்த ஜென்மத்திலையும் வாங்க முடியாது. கோடி வரும், கோடி வரும், கோடி வரும், கோடியில தான் உட்காந்துருக்க போறீங்க. வாட்ஸ்அப் செய்தி பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா? டிவி நியூஸு, பேப்பர் நியூஸ்லாம் பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா? ரமேஷ் கண்ணா. Scam T V நேயர்களுக்கு வணக்கம். நான் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கேன். போய் இன்னமும் பணம் கொடுத்துக்கிட்டு சில பேர் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க, மெசேஜ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மெசேஜ் எல்லாமே பொய்யுங்க ஐயா. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த message, voice message, video call எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுவும் உண்மை இல்லை. இது முழுக்க முழுக்க மோசடி ஐயா. நீங்கள் மக்களே நல்லா சிந்திச்சு பாருங்கள். யாராவது ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கோடி கொடுப்பார்களா? சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொருத்தரும் இருபது வருஷமா இருக்கீங்க, பதினஞ்சு வருஷம் இருக்கீங்க, பத்து வருஷம் இருக்கீங்க, ஏன் இப்போ சமீபத்தில் அஞ்சு வருஷம் கூட இருக்காங்க சில பேர். அவங்களுக்கு இன்னும் பணம் வரும்ன்ட்டு ஆசையில தான் உட்காந்துருக்காங்க. அடுத்தடுத்த ஸ்டேஜில் என்ன நடக்கணும், அடுத்தடுத்து நம்ம பணத்தை வாங்குறதுக்கு பார்ப்போம். நம்ம உழைச்ச பணம், நம்ம வேர்வையை சிந்தி ரத்தத்தை கொட்டி சம்பாரித்த பணத்தை ஏன் இன்னும் உங்களுக்கு கொடுக்கணும்? இப்போ நிறைய பேர் பெட்டிஷன் கொடுக்குறதுக்கு வர்றாங்க, புகார் கொடுக்குறதுக்கு வர்றாங்க. நீங்கள் அலைஞ்ச காலமெல்லாம் போயிடுச்சுங்க ஐயா. நீங்கள் எத்தனையோ பேர் காவல் நிலையத்தில் போய் புகார் அழைச்சிருப்பீங்க, யாரும் புகார் எடுக்கலை. இப்போ கடவுளாக பார்த்து கண்ணு முழிச்சு சிபிசிஐடிங்கிற ரூபத்தில் வந்து நம்மளுக்கு புகார் வாங்குறாங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாமே. இன்னும் பணம் வருது பணம் வருதுன்னு நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. பணம் வராதுங்க, பணம் வரலங்க யாருக்கும். நீங்கள் அப்படி இருக்கிறவங்க ஏங்க தைரியமாக மக்கள் மன்றத்தில் வந்து நாங்கள் முடிச்சிருக்கோம், இந்த பாருங்க பேப்பர் பாருங்க அப்படின்னு சொல்லி காமிக்கலாமுங்க. பூரா ஃபேக் டாக்குமெண்ட்டாக காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் யாராவது பாதித்தவர்கள், பணம் கொடுத்து பாதித்தவர்கள் யாராவது எந்த வங்கியிலனாலும் சரி, எந்த பேங்க் பேராக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே போய் மேனேஜர்கிட்ட காமிக்க சொல்லுங்க. இந்த பணம், இப்போ எனக்கே ஒரு உதாரணம் சொல்கிறேன், என் பேரில் பணம் வந்திருக்குன்னு யாருக்காவது காமிக்க சொல்லுங்கள். எந்த பேங்க்கு பிரான்ச்சாக இருந்தாலும் பரவாயில்ல, மேனேஜர் பார்த்து இந்தாங்க உங்களுக்கு இவ்வளோ கோடி வந்திருக்குன்னு சொல்லி காமிக்க சொல்லுங்க. காமிக்க மாட்டாங்க. வந்திருந்தா தானே காமிப்பாங்க. பணம் வரலங்க, முழுக்க முழுக்க யாருக்குமே பணம் வரலங்க. இந்த ஐம்பத்தி மூணு சிண்டிகேட்டுக்குமே பணம் வரலங்க. இவங்க வியாபாரமே முடிக்கலைங்க. ஒன்னே ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். இது ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், கடந்த வீடியோவில் நான் அதை பேசியிருக்கேன். அப்படியே முடிச்சிருந்தாலும் கம்பெனிக்காரங்க டேக்ஸ்லேருந்து எல்லாமே கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் அவங்களே பணம் கட்டி வாங்கிடுவாங்க. மக்கள்கிட்ட போய் பணம் வாங்கணும் எந்த கம்பெனிக்காரங்களா சொல்லுவாங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. வெளிநாட்டு கம்பெனிக்காரங்க மக்கள்கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வா, ஒரு லட்சம் கொடுத்தா ஒரு கோடின்னு சொல்லி வாங்கிட்டு வான்னு யாராவது எந்த கம்பெனிக்காரனாவது சொல்லியிருக்காங்களா? இது முழுக்க முழுக்க ஃபேக்குங்க, முழுக்க முழுக்க மோசடி. நம்ம ரத்தத்தை உறிஞ்சு வச்சிருக்காங்க இந்த ஐம்பத்தி மூணு சிண்டிகேட்டும். இந்த ஐம்பத்தி மூணு பேர் சேர்ந்து எத்தனை பேரை உருவாக்கியிருக்காங்க தெரியுங்களா உங்களுக்கு? நிறைய வச ஜந்துகளை உருவாக்கியிருக்காங்க, நிறைய காளான்கள் முளைச்சிருக்கு. இது ஒரு வியாபாரமாக பண்ணி மோசடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நல்லா பாருங்க, நீங்கள் அக்கௌண்ட் மூலமாக கொடுங்க, யாரும் வாங்க மாட்டாங்க. இப்போ பத்து லட்ச ரூபா கேட்குறாங்கன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மட்டும்தான் அக்கௌண்ட்டில் வாங்குவாங்க. பாக்கி எல்லாமே ஹேண்ட் கேஷ் தான். நிறைய பேர்ட்ட கையில தான் வாங்கியிருக்காங்க அவங்க. ஏன்னா திருடு தெரிஞ்சவன் அவன் மோசடி பண்ணணுங்கிறதுக்காக தான், உங்களை ஏமாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஐயா, நானும் இதில் நிறையா தடவை பேசியிருக்கேன். நம்ம மொத்தத்தில் இந்த பணம் கொடுத்து எந்த குரூப்பாக இருக்கட்டும், மொத்தத்தில் ஒரு பத்து பேர் செலக்ட் பண்ணுங்க, ஆர்பிஐக்கு கூட்டு போக சொல்லுங்க. இந்த ஐம்பத்தி மூணு சிண்டிகேட்டில் யாருனாலும் வரட்டும், எந்த கொம்பனாலும் வரட்டும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கூட்டு போய் எங்களுக்கு பணம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி அங்கே R B Reserve Bank of India மூலமாக சொல்ல சொல்லுங்க, பார்க்கலாம். காலடி வச்சாலும் சுட்டு போடுவாங்க அவங்க. முழுக்க முழுக்க நம்மளை ஏமாத்தணும், மக்களை ஏமாற்றி சுரண்டி சம்பாதிக்கணுங்கிற முடிவில் தாங்க இருக்காங்க இவங்க. அன்னதானம் போடுறது என்ன? இப்போ ரமேஷ் கண்ணா ஒரு வேலை பார்த்துருக்காரு, நான் தத்து எடுத்துக்கிறேன்னு. என்ன யார் தத்து எடுக்க போகிறேன்? யார் பணத்தை எடுத்து யார் தத்து எடுக்கிறது? இதுக்கு நீ விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்க. அங்கே நிறைய பேரை சிபிசிஐடியில் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ பய பயனாளிக்கு ஜூம் மீட்டிங் முடிஞ்சிருச்சு, எல்லாம் நாளைக்கு பணம் வந்துடும் அப்படின்னு சொல்லி நீ கதை விட்டுக்கிட்டு இருக்க. என்னங்க நீங்கள் வாட்ஸ்அப் செய்தி பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா? டிவி நியூஸு பேப்பர் நியூஸ் எல்லாம் பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா? ரமேஷ் கண்ணா பாக்கி எல்லா பேரும் நிறுத்திட்டாங்க. ரமேஷ் கண்ணா மட்டும் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காரு, பயனாளிகளுக்கு பணம் கொடுக்குறோம், ஜூம் மீட்டிங் நல்லபடியாக முடிஞ்சிருச்சான். ஏன் மூணு பேர் ஜூம் மீட்டிங் பண்ணால் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமா? திருந்தவே மாட்டேன் நீ, ஏற்கனவே அக்யூஸ்டு நீ, உள்ளே போயிட்டு வந்தவன் தான் நீ. இப்போ எல்லா பேரும் என்ன செய்கிறாங்க, மனைவிமார்களை பூரா கட்டின மனைவிமார்களை டைவர்ஸ்ன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேணுங்கிற அத்தனை பணமும் அவங்ககிட்டதே இருக்குது. ஏதாவது கேஸு கீசுன்னு சொன்னால் குடும்பத்தை அப்படியே ஒதுக்கிடலாம்ல அப்படிங்கிற ஐடியாவில் இவங்கெல்லாம் நிறையா பேர் அந்த அந்த வேலையை பார்க்குறாங்க. நிறையா பேர் வெளியே சொத்து வாங்கி போட்டிருக்காங்க. ஓடும் தருவாயில் வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாட்டிற்கோ ஓடுவதற்காக தயாராக உள்ளார்கள். இந்த ஐம்பத்தி மூணு சிண்டிகேட் மெம்பர்ஸ்களும் அவர்களை சார்ந்தவர்களும் மக்களை புரிந்து கொள்ளுங்கள், சுதாரித்துக் கொள்ளுங்கள். சிபிசிஐடி ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. தாராளமாக மக்கள், ஏமாந்த மக்கள் சிபிசிஐடியில் வந்து புகார் அளிக்கலாம். தமிழ்நாட்டில் நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்களே பேப்பர் எடுத்து பாருங்க. இதில் ஒருத்தர் பேப்பர்லேயும் போட்டிருக்கு, நானும் பேசியிருக்கேன், டிவிலையும் காமிக்கிறாங்க. இது பூரா பொய்ன்னு ஒருத்தர் என்கிட்ட கமாண்ட்ல பண்றாரு. கமாண்ட்ல என்ன கொடுக்கணுங்கிறதே தெரியாம ஒரு விதிமுறைகள் இல்லாம கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க மக்களே. பப்ளிக்கா போய்கிட்டு இருக்கு, நியூஸ் வந்துகிட்டு இருக்கு, டிவி நியூஸ்ல வருது, தின பேப்பர்ல பூரா வந்துகிட்டு இருக்கு. நானும் அனுப்பியிருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு அவர் பொய் சொல்றோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னமும் முத புரிந்து கொள்ளுங்கள், எல்லா பேரையும் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கான். அதை முத நீங்க அதிலிருந்து வெளியே வாங்க. கொடுத்த பணத்தை போய் கேளுங்க. கொடுக்கலைன்னா நேரா சிபிசிஐடி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற சிபிசிஐடி அலுவலகத்தில் போய் புகார் அளிங்க.
அவங்க தான் கூப்பிடுறாங்க, போங்க. உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு கொண்டு போய் கொடுங்க. ஆதாரம் இல்லைன்னாலும் போய் கொடுங்க. யார்கிட்ட ஏமாந்துருக்கீங்கன்னு சொல்லி எழுதி கொடுங்க. பத்து பத்து பேரா கூட ஒரு பேப்பர்ல எழுதி கொடுங்க. அவங்க தக்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தையும் விட்டீங்கன்னா அவ்வளோதாங்க மக்களே. நீங்க பணம் எந்த ஜென்மத்திலையும் வாங்க முடியாது. கோடி வரும் கோடி வரும் கோடி வரும் கோடியில தான் உட்காந்துருக்க போறீங்க. நிறைய பேர் அவமானத்துக்கு பயந்துகிட்டு வெளியே சொல்லாம இருக்காங்க. அதெல்லாம் விட்டுருங்க. என்னங்க அவமானம், பரவாயில்ல, நம்ம ஏமாந்துட்டோம், அதனால தவறே கிடையாது. வெளியே வந்து புகார் அளிங்க. அவமானம்னு நினைக்காதீங்க. நம்ம அவமானப்பட்டதை அவனை தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவன் நினைக்கிறாங்க வந்துருவோம் வெளியே வந்துருவோம்னு. வெளியே வர முடியாதுங்க ஐயா. சட்டங்கள்லாம் இப்ப கெடுபிடியா இருக்கு. நீ வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னாலும் நீ போலியான டாக்குமெண்ட் போட்டிருக்கியே, அதே மிகப்பெரிய குற்றம். ஆர்பிஐ உடைய கவர்னருடைய கையெழுத்து போட்டிருக்கீங்க, அம்மா நிர்மலா சீதாராமன் அம்மாவுடைய கையெழுத்தை போட்டிருக்கீங்க, நீங்க பேங்க்காரங்களுடைய கையெழுத்தை போட்டிருக்கீங்க, ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்துருக்கீங்க, காவல்துறையை ஏளனமா நினைச்சிட்டு இருக்கீங்க. நினைச்சு தானே ஒரு ஜோக்கர் போலீஸை கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. வாடகைக்கு போலீஸை ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து அதை நிறுத்தி நீங்க போட்டா சூட் எடுத்திருக்கீங்க. இதுலயும் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, சில பேர் இருக்காங்க. அது நாங்கள் ஏற்கனவே எழுதி கொடுத்துட்டோம். அவங்க ஃபோன் நம்பர், அவங்க பேர், அவங்க என்ன போஸ்டிங்கில் இருக்காங்கன்னு எல்லாம் எழுதி கொடுத்துட்டோம் சிபிசிஐடியில். அதை அவங்க பார்த்துக்கிடுவாங்க. இதில் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி மாரிமுத்து, தருமபுரி மாவட்டம் கொண்டாரக்கல்லி மாரிமுத்தை கைது பண்ணியிருக்காங்க. அவர் கோ செல்லர்னு ஆர்பிஐ உடைய ஃபினான்ஸ் மினிஸ்டருடைய டாக்குமெண்ட்டே இவர் தயாரிச்சிருக்காரு போலியாக. அது மக்கள்கிட்ட கொடுத்துட்டு பணம் வாங்கியிருக்காரு. அவங்க சம்சாரம் போய் கேட்டதுக்கு எனக்கு தெரியாது, எனக்கு என் சம்ச கணவருக்கு வித்தியா இது இல்லை, அப்படி இப்படி இல்லைன்னு. இப்போ அரெஸ்ட் பண்ண பிறகு அந்த அம்மா யார் யார் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பதினஞ்சு நாளில் என் கணவர் வெளியே வந்துருவார் ஜாமீனில், எங்கள் சொத்தை விற்று கொடுக்குறோம், அதையும் மீறி நீங்கள் போனீங்கன்னா யார் யார் போனீங்களோ அவங்களுக்கு பணம் தர மாட்டோம் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதையும் மீறி சில பேர் வந்து கொடுத்துருக்காங்க. அவர் எப்படிங்க வெளியே வருவாரு? பணம் வாங்கினது மோசடி, அது ஒரு ரைட்டு. ஆனா ஃபேக் டாக்குமெண்ட் போட்டிருக்காரு, அது தவறு இல்லையா? ஏன் டாக்குமெண்ட்டை போட்டிருக்காரு? உங்க டாக்குமெண்ட்டை உங்க கையெழுத்த போட்டிருக்காரு. கவர்னருடைய கையெழுத்துங்க. இந்தியாவின் கஜானாவுடைய கவர்னர் ஆர்பிஐ கவர்னர் கையெழுத்த போட்டிருக்காங்க இவங்களேவும். அதே மாதிரி இந்தியாவின் நிதி அமைச்சர், மத்திய நிதி அமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் கையெழுத்த போட்டிருக்காங்க. அவங்க போட்டாவெல்லாம் வச்சிருக்காங்க. நிறைய எல்லா இடத்துலையும் இந்த தவறு நடந்துகிட்டு இருக்குங்க. அதே மாதிரி இப்ப புதுசா நேத்திருந்து முந்தா நாள்ல இருந்து எட்டாவது மாசம் தான் இது நடந்திருக்கும் போல, கும்பகோணத்துல அன்னை இல்லம் காமாட்சி கருணை இல்லம் சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் அடிச்சு பேங்க்குக்கு போங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தஞ்சு கோடி அஞ்சு கோடின்னு ஒரு லெட்டர் அடிச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அம்மா புதுசா இருக்கு. இந்த அம்மா யாருன்னே தெரியல, புதுசு புதுசா காளான் முளைச்சிருக்காங்க. அது இப்போ வாட்ஸ்அப்ல ஊர் உருவாகிட்டு இருக்கு, நிறைய இப்ப வந்துட்டு இருக்கு. நீங்களே பாருங்க, ஆடியோ வருது. அவங்க வந்து விசாரிச்சதுல கும்பகோணம் ஏரியாவில தான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை ஏற்கனவே கும்பகோணத்துல சாமிநாதருடைய அல்ல கைகள்லாம் அங்க இருக்காங்க. அது எங்களுக்கு நல்லாவே தெரியும், விசாரிச்சிருக்கோம், விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல சாமிநாதர் என்ன செய்யறாருன்னா, பணம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் பழனி அம்மாள் ஃபோன் பண்ணி போலீஸுக்கு போகக்கூடாது, கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா பணம் தர மாட்டோம், அதையும் மீறி கம்ப்ளைண்ட் பண்ணினா உன் குடும்பத்தையே காலி பண்ணிடுவேன்னு பகிரங்கமா மிரட்டுது அந்த அம்மா பழனி அம்மாள்.
ஏன் சாமிநாதையரே, உங்ககிட்ட இருக்கிற பணம் அவ்வளோ கோடிக்கணக்கான பணம், அதை வச்சு என்ன செய்யறதுன்னு தெரியாம காவல்துறையவே நீ சவால் விடுற அளவுக்கு போயிருக்க. பழனியம்மாளுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா இன்னைக்கு டானா உட்காந்துருக்கு. எவ்வளவு கோடி கையில வச்சிருக்கு தெரியுமா? அந்த அம்மா ரவுடி மாதிரி பேசிட்டு இருக்கு, யாரும் போகக்கூடாதுன்னு மிரட்டுது எல்லா பேரையும். பழனியம்மாளும் பழனியம்மாள் சேர்ந்த அத்தனை பெண்களும், ஒரு ஏழு பேர் இருக்காங்க பெண்கள் பழனியம்மாவை சுத்தி. அவங்க பூரா மிரட்டிக்கிட்டு இருக்காங்க ஃபோன் பண்ணி, யாரும் போகக்கூடாது, கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஏம்மா நான் கேட்குற கேள்வி சாமிநாதரே உனக்கும் தான் கேட்குறேன், ஏதாவது அறிவு இருக்கா? சிபிசிஐலேருந்து பகிரங்கமாக ஏமாறுந்தவள் புகார் அளிக்கலாம்னு சொல்லி பகிரங்கமாக கொடுக்குறாங்க, நீ அவங்களவே ஏழரை இருக்கிறியே. அப்போ உன்கிட்ட மிதமிஞ்சி பணம் கிடக்கு, கோடிக்கணக்கான பணம் இருக்கு. இந்த நீ மிரட்டலே வந்து இது ஒரு ஆதாரம்ங்க. பழனியம்மாளுக்கு அது தெரியல, இது ஒரு ஆதாரமா ஆயிடுச்சு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நீ மிரட்டினது எல்லாமே சொல்லிட்டாங்க. காவல்துறைக்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க இந்த மாதிரி மிரட்டுறாங்கன்னு. காலி பண்ணி போடுவேங்கிற அவ்வளவு தைரியமா உனக்கு? ஒழுங்கா பேச தெரியுமா உனக்கு? நீயும் உன் பொண்ணெல்லாம் நீ ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சாமிநாதர் இருக்கான்ட்டு சாமிநாதர் லேசா கை வச்சா போதும் கிடு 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 நடிகர்வா வடிவேல் சொன்ன மாதிரி பேஸ்மெண்ட்டை வீக்குங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அவன் எல்லாம் பூராத்தையும் கக்கிடுவான். அவனை நம்பி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதம்மா. உனக்கு மட்டும்தான் தூக்க தெரியும், காலி பண்ண தெரியும்னு நினைக்கிறியா? மக்கள் திரும்பினாங்கன்னு வையே, நீ எல்லாம் சின்ன பண்ணாம ஆயிருவ. புரிஞ்சுக்கோ, பேசு, நாம அடக்கி பேசு. நீ உண்மையில இப்ப பணம் வந்துருச்சுங்கிறீல்ல, பிசினஸ் முடிச்சிருக்கேங்கிறீங்கல்ல, அப்புறம் ஏன் மிரட்டுறீங்க எல்லா பேரையும் கூப்பிட்டு? ஒவ்வொருத்தரையா ஃபோன் பண்ணி மிரட்டுற? அவ்வளவு தைரியமா உங்களுக்கு பணம் இருக்குங்கிற தைரியமா? சாமிநாதர் என்ன பெரிய அடியாள் மாதிரி வச்சிருக்குன்னு நினைச்சேன். அவெல்லாம் ஒரு ஆளு. சாமிநாதர் என்ன நிலைமைக்கு போக போறான்னு மட்டும் நீ வேடிக்கை பாரு. மிஞ்சி போன பத்து நாள் இந்த மாசம் அடுத்த மாசத்துக்குள்ள அவன் நிலைமையை மட்டும் பாரு. ஏ ஒன் குற்றவாளியே நீதாம்மா. உன்னை தான் ஏ ஒன் குற்றவாளியா சேர்க்கணும். உன்னைய, ராதாவை, லலிதாவை, உன் கூட இருக்காங்க பாரு ராஜேஸ்வரி, பழனியம்மாள், பாண்டியம்மாள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் A one, A two, A three பெண்கள் லைன்ல, ஆண்கள் லைன்ல ஏ ஒன் சாமிநாதையர். மொத்தம் மாஃபியாவுக்கு லீடரே அவன் தான். காவல்துறையை ஏளனமா பேசி காவல்துறையை கிண்டல் பண்ற மாதிரி மிரட்டுறீங்க எல்லா பேரையும். அவ்வளவு தைரியம் இருந்துருச்சு அவங்களுக்கெல்லாம். டிபார்ட்மெண்ட்டை எதிர்க்கிற அளவுக்கு தைரியம் வந்திருக்குன்னா உண்மையிலே உங்களை ஒரு வகையில பாராட்டணும். தெரிஞ்சு பண்றியா தெரியாம பண்றியான்னு தெரியலம்மா. திருமணம் உன் நிலைமை என்ன ஆகும் அதை யோசனை பண்ணி பாத்தியா? நீ நீ தான் பணம் முடிச்சிருக்கேங்கிறல்ல, கோடி கோடியா பல ஆயிரம் லட்சம் கோடி வந்திருக்குங்கிறல்ல, அப்புறம் எதுக்கு அவங்கள மிரட்டுற? தைரியம் இருந்தா நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, நாங்கள் வியாபாரம் முடிச்சிருக்கோம், காவல்துறையை ஏன் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறீங்க, இந்தா பேப்பர், ஒரிஜினல் பேப்பர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி காமி, கோர்ட்டு மூலமா கூட காமி, காவல்துறைக்கு காமிங்க, மக்களுக்கு காமிங்க. இப்ப ரமேஷ் கண்ணா ஒரு புதுசா ஒரு வேலை ஆரம்பிச்சிருக்கான். கொடுத்த பேப்பரை திருப்பி வாங்கணுங்கிறதுக்காக அது பூரா எவிடன்ஸ் ஆகி போச்சு. ரமேஷ் கண்ணா, எஸ்டிஜி, காட்பாடி ஜெயராஜ், இந்த போரூர் சுப்பையா, வேடசந்தூர் சுப்பையா, ஞானப்பிரகாசம், ரவிக்குமார், கொண்டாரகல்லி மாரிமுத்து, இந்த திருநெல்வேலியில வள்ளியூர்ல அன்பு செல்வி, சுந்தரபாண்டி, எல்லா பேரும் இப்ப கொடுத்த பேப்பரை வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த வகையில அதை வசூல் பண்ணி அந்த பேப்பரை கிழிச்சிடணும். ஐயா, நீங்க நினைக்கிறது தவறு. எல்லா பேருமே ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருப்பாங்க. ரவிக்குமார் உண்மைங்கிற ஒரு படம் எடுத்தார். அதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, அந்த படத்தை பாருங்க. அவரு எவ்வளவு பணம் வாங்கியிருக்காரு தெரியுமா மக்கள்கிட்ட. ஏசி ரவிச்சந்திரன் அதே மாதிரி தான் டாக்குமெண்ட் வெளியே விட்டுருக்காரு, நிறைய விட்டுருக்காரு டாக்குமெண்ட். அதுல ஜான், ஜீவா, பாண்டியம்மாள், ஸ்ரீதர், அதுல ஒரு கேங்கே இருக்காங்க. நிறைய நிறைய பேர் இருக்காங்க. அதுல எல்லா பேரையும் தூக்குவாங்க பாருங்க, எல்லா பேரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஏசி ரவிச்சந்திரன்லாம் வெளியே வர முடியாது. நான் தான் சொல்றேன் இல்லைங்க, நீங்க வியாபாரம் முடிச்சிருக்கிறதா இருந்தா தைரியமா கொண்டு வந்து காமிங்க. வந்துகிட்டே இருக்குங்கிறீங்க, நாளை காலையில வந்துருங்கிறீங்க. மக்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு போறதுக்கு ஒரு மூடுல வந்தாங்கன்னா அவங்கள மனசை மாத்தி விடுறீங்க, மிரட்டுறீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன், தெய்வம் முப்பத்தாயா உங்களை கொள்ளும், நின்று கொள்ளும் சொல்லுவாங்க. மக்கள் படுற வேதனைக்கு அந்த உள் மனநிலை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அனுபவிச்சா தாங்க தெரியும் உங்களுக்கெல்லாம். நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது உங்களுக்கு அப்போத்தான் தெரியும், எவ்வளோ அவமானப்படுறோங்கிறது உங்களுக்கு அன்றைக்கி தான் தெரியும். உங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சு உங்களை ஜாமீனில் விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அப்படியே வெளியே வந்தாலும் மக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? அடிச்சே கொள்ளுவான் உன்னைய, கண்டிப்பாக அடிச்சே கொள்ளுவாங்க. இன்று நடு ரோட்டில் எங்கேயுமே போக முடியாது. நீங்கள்லாம் உங்கள் ஃபேமிலியோட எங்கேயுமே நீங்கள் ஜாமீனில் வந்துட்டு போக முடியாது. கண்டவேலாம் அடிப்பான், பார்த்துக்கிட்டே இருங்க. நீங்க ஒரு கேஸ் ரெண்டு கேஸுக்கு வேணா உள்ள போயிருப்பீங்க. இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன், சாமிநாதர் மேல ஏகப்பட்ட கேஸ் விழுகும். அவர் வாங்கியிருக்கிற ஜாமீன் வாங்கியிருக்கிற ரெண்டு கேஸுக்கு அஞ்சு கேஸுக்கு வாங்குவார். அஞ்சு ஊருக்கு ஜாமீனுக்கு போய் கையெழுத்து போட்டு வரணும். மற்றவங்க சும்மா இருப்பாங்களா? ஜாமீன்ல வந்துட்ட நீ பணத்தை கொடுத்து உன்னை விட்டுருவாங்கன்னு நினைக்கிறியா? விட மாட்டாங்க ஐயா, கண்டிப்பா விட மாட்டாங்க மக்களே. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சது. ஏன்னா காவல்துறை நம்பி போயிட்டாங்க, ஒரு அரசாங்கத்தை நம்பி போயிருக்காங்க. அதுல அவங்களுக்கு பதில் கிடைக்கல என்றால் அவன் பணத்தை கொடுத்து ஜாமீன்ல வெளியே வந்துட்டான்னா அவனுடைய லைஃப் முடிஞ்சு போச்சு, குடும்பத்தோட லைஃபே முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க அவ்வளவு மிரட்டல். பழனியம்மாலாம் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சாமிநாதரெல்லாம் ஓட ஓட ரோட்ல அடிச்சு அவன்லாம் உள்ள இருக்கிறதே அவனுக்கு சேஃப். உண்மையை சொல்றேன், சாமிநாதர் அரெஸ்ட் பண்ணா சாமிநாதர் உள்ள இருக்கிறத நல்லது, அவர் உயிரோட இருப்பாரு. வெளியே வந்தாலே நீ சின்ன பண்ணாம ஆயிடுவ, பாத்துக்க. பணத்தெல்லாம் எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு எல்லா பேரையும் வாழ வச்சிடலாம் நீ நினைச்சிட்டு இருக்க. உன் மகனே அரெஸ்ட் பண்ணுவாங்க. உன் எஸ் கச் எஸ் ராதா அது சிண்டிகேட்ல இருக்கு, அதுவும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. உன் கிருத்திகாவும் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறியா? கிருத்தியா, உன் மூத்த பொண்டாட்டி, உன் மூத்த பொ பொண்ணு எல்லா பேரையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. பார்த்துக்கிட்டே இரு. பணத்தை வச்சு தானே சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி காட்பாடி ஜெயராஜ் வீட்லேயும் அதே தான். அவர் மனைவி பிள்ளை துபாயில படிச்சுட்டு இருக்கான். வருஷத்துக்கு ஒரு கோடியோ ஒன்றரை கோடியோ நினைக்கிறேன். அவர் காசு தான் அவர் படிக்க வைப்பாராங்க, மக்கள் காசு தானேங்க. விட்டுருவாங்கன்னு நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக மக்கள் விட மாட்டார்கள், இது உறுதி, நூறு பர்சன்ட் உறுதி. நீ ஜாமீன்ல வராம உள்ள இருக்கிறதே நல்லது. இந்த கிஜாவுல பாத்தீங்கன்னா ஏமாத்துனவங்க எல்லாம் உள்ள போனாங்க, அப்படியே உள்ள இருக்காரு சவுந்தரராஜன், அவர் தான் ஓனர், அலெக்சாண்டருடைய அப்பா, இன்னைக்கு வரைக்கும் உள்ளதே இருக்காரு. வெளியே வந்தாருன்னா அவ்வளவுதான், சின்ன பண்ணாம ஆயிடுவாங்க அவங்க எல்லாம். சாமிநாயகர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, மத்தவங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மகிட்ட ஏகப்பட்ட கோடி இருக்கு, பணத்தை கொடுத்து சமாளிச்சிடலாம், அரசாங்கத்தை விலைக்கு வாங்கிடலாம், ஏதோ அரசியல்வாதியை வச்சு மந்திரிகளை வச்சு உள்ள போயிடலாம்.
நீதிமன்றத்தில் பெரிய லாயரை வச்சு வாதாடலாம், பதினஞ்சு லாயரோட வரலாம் போகலான்னு நினச்சிட்டு இருக்க. என்றாவது ஒரு நாள் நீ தனியாக வருவ, நீயும் உன் குடும்பமும். அன்று நீ சின்னா பண்ணமாவ. பார்த்துக்க, மக்களை கூப்பிட்டு பணத்தை திருப்பி கொடுக்குறதுக்கு வழியை பாரு. இந்த முறை முத மிரட்டுற ஜோலியை விடுங்க. பழனியம்மா, உனக்கு கடைசியாக சொல்கிறேன், மிரட்டுற ஜோலியை விட்டுரு. காவல்துறையே இப்போ கேஸ் எடுத்திருக்கு, அவங்களுக்கே நீ போகக்கூடாதுன்னு சொல்லி சவால் விட்டு பண்ணிட்டு இருக்க. நீயா அதாவது சாமிநாத் சிண்டிகேட்டா காவல்துறையா? மொத்த காவல்துறையை சொல்கிறேன், CBCID எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன் காவல்துறைன்னு. நீங்களா அவங்களாங்கிற மாதிரி ஒரு டாபிக் கொண்டு போயிட்டு இருக்க. அவ்வளோ பெரிய ஆளாம்மா நீ? இங்கே குப்பை கொட்டிக்கிட்டு இருந்த மதுரையில் நீ சொந்த வீட்டுக்கு வா பார்ப்போம். உன் வீட்டை பூட்டிட்டு போயிருக்கியே நீயும் மகளும், அந்த வீட்டுக்கு நீ வா, தைரியமாக இருந்தால் வா பார்க்கலாம். உன் மீனாட்சியை வந்து பாரு, மாடியில் வந்து என்னன்னு பாரு, வந்து பார்க்கலாம். எங்களுக்கு எதுவும் தெரியாது நினச்சிட்டு இருக்கியா? உன்னுடைய அன்றாட அன்னைக்கு அன்னைக்கு நான் என்ன நடக்குதுன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீயும் சாமிநாதையர் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறது வேண்டாம்மா. மக்கள் பணத்தை திருப்பி கொடுத்துருங்கம்மா. கடைசியாக சொல்கிறேன், உங்களுக்கு கடைசி சந்தர்ப்பம் இது, ஒரு நல்ல சந்தர்ப்பம். மக்களை கூப்பிட்டு அவங்க உங்க பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. நீ இதை முடிச்சிருக்கீன்னா அந்த தைரியத்தை மக்கள்கிட்ட காமியே, காவல்துறையில வந்து காமி, நீதித்துறையில வந்து காமியே. இந்த மாதிரி எங்களுக்கு ரெண்டாயிரம் லட்சம் கோடி வந்திருக்குங்க, எப்படிங்க நீங்க மற்றவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேளு. ஜால்ரா தட்டுறாம்பரு வங்கி அதிகாரிகள், அவனுக்கு சொல்ல விரும்புறேன், நீயும் அக்யூஸ்ட் ஆயிடுவீங்க. முதல் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்துங்க. வங்கி அதிகாரிகளே சப்போர்ட் பண்றதை நிறுத்துங்க. நீங்க எந்த வங்கியா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்களும் அக்யூஸ்ட்ல வந்து சேருவீங்க. இன்னைக்கு ஆசைப்பட்டு நீங்க போயிட்டு இருக்கீங்க, பார்த்துக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.